எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் இன்றைக்கே ஆரம்பிச்சிடுச்சு. நாளைக்கு மா மாலை வரைக்கும் பங்குனி உத்திரம் தான். நீங்கள் இப்போ இந்த கடன் சுமை என்பது பல அவமானங்களை நம்ம சந்திக்க நேரிட்டிருக்கோம். நடு ரோடுன்னு பார்க்க மாட்டாங்க, ஒருத்தவங்க பக்கத்தில் இருக்கிறாங்களேன்னு பார்க்க மாட்டாங்க. கடன் கொடுத்தவங்க என் கடனை கொடு, இல்லைன்னா உன்னை உன்னை வந்து அசிங்கப்படுத்திடுவேன், உன்னை வந்து நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படின்றதுனாலயே பயந்துக்கிட்டு பல பேர் பல குடும்பங்கள் இதெல்லாம் நிற்கதியாக நிற்கிறாங்க. இந்த கடனை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஆனால் வாங்கிட்டோம், தெரியாமல் இந்த பிரச்சனையில் இறங்கிட்டோம், ஏதோ ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், அந்த வீடை விற்க முடியல, சரியான நேரத்துக்கு எனக்கு அந்த பணம் வந்துடும் நினச்சேன், அந்த பணம் எனக்கு வரலை, அதனால் நான் என்ன பண்ணுறது, இந்த சொத்து எனக்கு பிரிஞ்சு வந்துடும், அந்த கடனை நான் அடைச்சிடலாம் அப்படின்ற என் தன் நம்பிக்கையில் தான் இதை நான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரிலாம் நம்மளுடைய மனசு இருக்கும். ரெண்டாவது, பிள்ளைங்க படிக்கிறதுக்காக கடன் வாங்கியிருப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து இந்த நம்ம க திருமணத்துக்காக கடன் வாங்கியிருப்போம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு வரனை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். நம்ம தகுதிக்கு மீறி எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, விரலுக்கேற்ற வீக்கம்தான் நல்லது, விரலுக்கு மீறி வீங்கினா என்ன ஆகும், விரல் வெடிச்சு போயிடும். அந்த மாதிரி தான். அதே மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் எப்பவுமே ஒரு ஐஸ்வர்யம், ஐஸ்வர்ய கோலம்னு உங்களுக்கு தெரியும், குபேர கோலம் தெரியும். இதெல்லாம் சிம்பிளான கோலங்கள், சின்ன சின்ன ஐஸ்வர்ய கோலம், சின்ன சின்ன குபேர கோலம், இதெல்லாம் போட்டு விடுங்க. மா கோலம் மாவு அரிசியில் போட்டால் ரொம்ப நல்லது. இல்லைனாலும் பச்சரிசி மாவு கலந்த கோல மாவில் போட்டுட்டு அன்னன்னைக்கு நம்ம க்ளீன் பண்ணிட்டு வச்சாலும் நல்லது. சரி, இந்த கடன் பிரச்சனையை தீரணும். நாளைக்கு பங்குனி உத்திரம், நாளைக்கு இந்த இந்த விசேஷத்தை செய்யுங்க. என்னென்னா ஒன்றும் வேண்டாம், முருகப்பெருமான் என்பவர் எல்லார் வீட்லேயும் படம் இருக்கும். அதுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ஒரு கிண்ணம் துவரம்பருப்பு வேணும் அப்படின்னு. இந்த ஒரு கிண்ணம் துவரம்பருப்பை எடுத்து முருகன் படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. வச்சுட்டு மன முருக நீங்கள் எந்த அளவுக்கு மன முருகி நீங்கள் கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த கடன் அடையிறதுக்கு தான் நான் இந்த வழிபாடு செய்யறேன். இன்னொரு விஷயமும் இதில் நம்ம ஆட் பண்ணி வைக்கணும், முக்கியம் அதுதான். எப்பவுமே ஒன்னோடு ஒன்று சேரும் பொழுது தான் அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு பெருகக்கூடும். நம்ம வீட்டுக்குள்ளே வரும் பொழுதே ஒரு நிம்மதி இல்லாமல், ஒரு நம்ம வந்துட்டு இருக்கும் போதே நம்ம வீட்டில் இருக்கிற மனைவியோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற கணவரோ எப்போ பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த கடனை எப்படி அடைக்கிறது தெரில, இதுலேருந்து எப்படி வெளில வரதெல்லாம் குடும்ப குழந்தைங்களோட நிலமைய கொஞ்சம் யோசித்து பார்த்து நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே எப்படி வரணும் அப்படின்ட்டு அமைதியாக உக்காந்து அதை நம்ம சரி பண்ணிடலாம். அதே மாதிரி நம்மளுக்கு மீறி சொல்லுவாங்க இல்லைங்களா, சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியனும் இல்லை, சுப்பிரமணியக்கு சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாளைக்கு பங்குனி உத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாவிளக்கு போட்டால் கூட பரவாயில்ல. மாவிளக்கு என்பது என்னன்னு நிறைய பிள்ளைங்க கேட்பீங்க. அது என்னன்னா பச்சரிசி மா பச்சரிசி என்ன பண்ணுன்னா கொஞ்சம் ஈரமாக கழுவிட்டு லைட்டாக உணர்த்தணும். ஒரு துணி மேலே போட்டு ஈரத்திலே, எப்படின்னா வெயிலில் காய வைக்கக்கூடாது, அப்படியே சின்ன மாதிரி ஈர பசையோட உணர்த்தி அப்படியே எடுத்து மிக்சியில் அடிச்சிங்கன்னா ஈர மாவே வரும். அந்த மாவில் கொஞ்சம் வெல்லம் கலந்து ஏலக்காய் தட்டி, ஏலக்காய் அதில் கண்டிப்பாக இடம் பெற வேண்டும். ஏலக்காய் தட்டி போட்டு அதை கொஞ்சமாக வெல்லம் போட்டு மாவாக உருண்டையாக உருட்டிங்கன்னா அழகாக மாவிளக்கு உருண்டை வரும். அதை பதமாக செய்யணும், அதில் தான் இருக்குது. நிறைய பேர் மாவிளக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு கரைஞ்சிட்டா கூட மாவிளக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்ற ஒரு இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு மாவிளக்கு ஒரு ஒரு உருண்டை பிடிச்சி மாவிளக்கு தீபம் ஏற்றுங்க. இந்த துவரம் பருப்பில் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு வசம்பும் பதினோரு ரூபாய் நாணயமும் ஒரு பேப்பர் ஒரு துணியில் கட்டிக்கோங்க. துணியில் கட்டி அந்த துவரம் பருப்புக்குள்ளே நல்லா மறைச்சி மேலே துவரம் பருப்பை மூடி முருகன் காலடியில் இதை வைங்க. மகாலட்சுமி நிற அம்சம் நிறைந்தது இந்த மூன்று பொருளும். அதே மாதிரி ஒரு துண்டு சுக்கும் அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு சுக்கு, ஒரு துண்டு வசம்பு, நூற்றி ஒரு ரூபாய் நாணயம், ஒரு கிண்ணம் நிறையா துவரம்பருப்பு. இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் நாளைக்கு உத்தரத்து உத்தரத்தன்னைக்கு பங்குனி உத்தரத்தன்னைக்கு இதை நீங்கள் செய்யும் பொழுது அடுத்த பங்குனி உத்தரத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் இதை ஒரு ஒரு விஷயமா நம்ம பங்குனி மாதம், இது வந்து வருஷத்தோட கடைசி மாதம் நம்ம தமிழ்நா தமிழ் மாதத்தில் அடுத்து சித்திரை வரப்போகுது. இந்த சித்திரையிலையாவது நம்ம மன நிம்மதியோடவும் அடுத்தவங்க கிட்ட சொந்தக்காரவங்க எதிர்க்க நம்ம நிம்மதியாக ஒன்று சொல்லுவாங்க, சந்தோஷமாக வாழனாலும் அட்லீஸ்ட் நிம்மதியாவது என்னை வாழ விடு அப்படின்னு வேண்டுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி நீங்கள் நினச்சி இந்த விஷயத்தை நாளைக்கு முருகப்பெருமான் படத்தை இறக்கி வச்சு, இல்லை பூஜை அறையிலே இருக்கட்டும், அந்த படத்துக்கிட்ட சுத்தம் பண்ணி குட்டியாக ஒரு மனை வச்சுக்கோங்க. அது மனை மேலே குட்டியாக ஒரு கோலம் போடுங்க. அதுக்கு மேலே ஒரு முருகனுக்குரிய தீபத்தை நானே ஆல்ரெடி காலையிலே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த தீபத்தை ஏற்றி வச்சு கூட நீங்கள் மன முருக இந்த விஷயத்தை இந்த இந்த துவரம் பருப்பு நான் சொன்னேன் இல்லைங்களா, இதை தனியாக செய்கிறவங்க யார் யாருக்கு எப்படி எப்படி விருப்பப்படுதோ அப்படி எப்படி பண்ணுங்க. இந்த தீபம் ஏற்றினா எனக்கு செட் ஆகலாமான்னா நீங்கள் துவரம் பருப்பு பரிகாரம் செய்யுங்க. துவரம் பருப்பு பரிகாரம் எனக்கு செட் ஆகாதுமானா இதை செய்யுங்க. உங்களுக்கு எது செட் ஆகுதோ ஒரு ஒரு இப்போ நாளைக்கு நீங்கள் செய்கிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அதே மாதிரி நீங்கள் செய்யணும். அப்போ நம்ம இந்த துவரம் பருப்பை என்னம்மா செய்யணும், சமையல் ப சமையல் செய்யலாம். சாப்பாடு சாம்பார் வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சுக்கை எடுத்து எப்பவும் போல் நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். வசம்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். காசை வந்து நம்ம சேர்த்து வைக்கிற இடத்துல போட்டு வைக்கலாம், இல்லை நம்ம செலவும் பண்ணிக்கலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் நம்மளுக்கு கடன் கரைய வேண்டும். இந்த கடன் சுமையிலிருந்து இந்த கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு அந்த காலத்திலேயே, எந்த காலம்னே நம்மளுக்கு தெரியாது, அந்த காலத்திலேயே அந்த வார்த்தையை நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அப்படி அந்த கடன்லேருந்து கடன் பிரச்சனை, கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் நீங்கள் வேணால் இன்னொரு விஷயம் செய்யுங்க.
கடன் சுமை குறையணுன்றதுக்காகவே ஒரு தீபத்தை நீங்கள் வாசப்படியில் நிலைவாசலுக்கு வெளியே இருபத்தேழு மிளகு மூட்டை கட்டி வச்சுக்கோங்க. இருபத்தேழு மிளகு போட்டு சிகப்பு துணியில் குட்டி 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 குட்டியாக இருபத்தேழு மிளகு போட்டு மூட்டை கட்டி ஒரு நாள் உக்காந்துக்கிட்டு அதை செஞ்சு வச்சுருங்க. தினம் நிலவாசப்படிக்கு வெளியே அந்த மிளகு மூட்டையை வச்சு அது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி ஏற்றி பாருங்க. கடன் தொந்தரவுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. அதே மாதிரி ஸ்ரீ வைபவ லக்ஷ்மியோடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தனலக்ஷ்மியோட அருள் கிடைக்கும், முருகனோட அருள் கிடைக்கும். பங்குனி உத்தரத்தன்னைக்கு நீங்கள் இதை கடைப்பிடிங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில வந்திருக்குது. நம்மளுக்கு மகாலட்சுமியோட அம்சம் நிறைந்த இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, பலன் கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி மிளகு தீபம் ஏற்றுங்க. இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இன்னொரு சேனலில் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லை, ரெண்டு சேனலுமே நான் உனக்கு எனக்கு நான் வந்து போஸ்ட் கம் அந்த கம்யூனிட்டி போஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவேன். அந்த அந்த சேனலில் போட்டிருந்தாலும் அதை எடுத்து இதில் நான் போஸ்ட் பண்ணி வைப்பேன். நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமாக தான் இருக்கும். என்னுடைய சப்ஸ்கிரைபான என் பிள்ளைங்க எல்லாருமே நிம்மதியோடு இருக்கணுங்க. நிம்மதி, கடன் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வந்து வசதி வாய்ப்போட நல்ல பண வளத்தோடு இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இதை நம்பிக்கையோட, முழு நம்பிக்கை, இதை நான் செய்கிறேன், எனக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.